அம்மையே அப்பா உப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பேசி பொழுது நீ சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கனப்பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே எல்லாமல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ சுர்ணாம்பிகை அம்பா சமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் மகேஸ்வரனுடைய திருவடிகளையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய ஆதிசக்தி ஜெகன்மாதா ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே பக்தர்களே அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஸோ குரோதி வருஷம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ் வருஷம் மொத்தம் அறுபது ஆண்டுகள் உடையது இந்த அறுபது வருஷத்தை தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும் ஸோ மற்ற ஆண்டுகளுக்குலாம் எண்ணிக்கை தான் கணக்கு இப்போ இங்கிலீஷில் எடுத்துட்டிங்கனாக்கா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படி போய்ட்டே இருக்குமே தவிர தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள் தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு செஞ்சால் தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் சஷ்டியப்த பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்கிறோம் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும்போதே நமக்கு எல்லாரும் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஏதோ ஒரு பெரிய டிஸ்கஷன் வைக்கிற மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்தில் மெயினாக ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்தில் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவாக இந்த வருஷம் பிறக்கும் போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத வச்சு தான் அந்த வருஷம் எப்படி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி அது மாதிரிலாம் மந்திரி அப்போது இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்போ செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவாக நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்ணம் அதிகமானதாக இருக்கும் அதே போல் தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் அங்கங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலைகளால் வரக்கூடியது வெடி விபத்துக்கள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கலகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல் களம் படு சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தரை மாத்திரி ஒருத்தர் குறை சொல்லிண்டே அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்க்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் குறை சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எக்கச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு ஸோ இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்தில் ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேறு எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்லை கேது பயிற்சி அதனால் குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்திர மாதத்திலேயே இருபதாம் தேதி வாக்கில் குரு பயிற்சி நடக்கப் போகுது அப்போ இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார் இந்த சித்திரிலேருந்து அடுத்த பங்குனி மாதம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல் சனி பகவான் கும்பத்தில் இருப்பாங்க ராகுவும் கேதுவும் கூட முழுமையாக எங்கே இருப்பாங்க மீனம் மற்றும் கண்ணியில் இருக்கப் போகிறார்கள் அப்போது இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய நிறைய மாற்றங்கள் ஏன்னால் மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம் நேற்று வரலும் வேலைக்கு போய்ட்டு இருந்தார் இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு நாளைக்கு அந்த பிஸ்னஸில் வந்து பெரிய ஆளாக உயர்ந்து வந்துடுறார் ஒருத்தர் அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அது திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு நம்ம சொல்கிறோம் ஃபஸ்ட்டு ஒரு படித்தார் ஒரு அடிமை தொழில் செஞ்சார் ஒரு இடத்துல வேலை செஞ்சார் அப்புறம் வேலை கற்றுக்கிட்டாரு அதுக்கப்புறம் ஒரு கம் கடை ஆரம்பித்தார் அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அப்படியே படிப்படியாக வளர்ந்து போனார் உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தார் சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மை அதுவல்ல காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்கே நிப்பாட்டதோ அந்த வேலையை நீங்கள் செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்சு தொழிலாதி தொழிலதிபராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் அப்போ காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யுதோ அதன்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில் கிரகமாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்களில் மெயினாக இந்த வருஷத்தில் சனியுடைய வக்ரம் இருக்குது சனியுடைய வக்ரம் பனிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போகிறோம் எப்போ எப்பப்போ வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே அந்த சனியுடைய வக்ரம் நிகழப்போகுது அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் குருவுடைய வக்ரம் நிகழப்போது அப்போ இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்போ இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ரிஷபராசி குரு இருக்கிறாரு கும்பத்தில் சனி இருக்கிறாருன்னா இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்கப் போகுது குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்கப் போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை அன்பார்ந்த ராசி பார்க்கலாம் மேஷ ராசியை பொறுத்தவரையிலே இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பானதாகவே அமையும் காரணம் என்னன்னு சொன்னாக்கா இது நாள் வரையில் உங்க ஜென்மத்தில் இருந்து வந்த குரு பகவான் ராசிக்கு இரண்டாவது வீடாகிய இரண்டாவது வீட்ல தனஸ்தானத்தில் அமைகிறார் அதுவும் சுக்கரன் வீட்டுல செல்வங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஐஸ்வர்யங்களுக்கு ஐஸ்வர்யங்களில் நாங்கள் தனம் தானியம் தைரியம் விஜயம் வீரியம் அபயம் ஆயுகு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கர பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்போ அது ஒரு குரு மகாலட்சுமி யோகத்தையோடு மேஷராசிக்கு அற்புதமான பலன்கள் நிறைய தனவரவுகள் பணவரவுகள் அமையப்போகுது மற்ற ராசிகளை விட மேஷ ராசியை பொறுத்தவரையிலே எடுத்த காரியத்தில் எல்லாம் வெற்றி போகிறீர்கள் எடுத்த காரியம் கைகூடும் எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும் மேஷ ராசி அன்பர்களே அப்போ தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவால் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும் பண வரவுகள் இருக்கும் தனவரவுகள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் மேஷ ராசி என்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தான் மெயினாக பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக குரு சுக்கரன் சார்ந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆடிட்டர்ஸ் அதே போல் ப்ரொஃபஷனலாக டீச்சர்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் கல்வியாளர்கள் கல்வித்துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் நிறைய அந்த கலைத்துறையை சார்ந்தவர்கள் அதே போல் ஃபண்டு டிரான்ஸ்ஃபர்ஸ் அதெல்லாம் பண்ணக்கூடியவங்க ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடியவர்கள் மடாதிபதிகள் ஆன்மீக சான்றோர்கள் ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் ஸ்டே மெயின் அந்த ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ஷேர் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கார்கோ பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க கால்நடைகள் அந்த தொழில்கள்லாம் செய்யக்கூடியவங்க பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ இது எல்லாமே சுக்கரனுடைய ஆதிக்கம் அதே போல் விவசாயிகள் மெயினாக விவசாயத்திற அமைச்சர்களும் அப்போ விவசாய பொருட்கள் அல்லது பழங்கள் பூ இதெல்லாம் பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே சுக்கரன் சார்ந்த தொழில்கள் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனாக்கா சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையில் நடிப்புத்துறை மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்டாக இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கு துணை நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதே போல் சுக்கரன் சார்ந்த தொழில்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள் சின்ன துறையில் இருக்கக்கூடியவர்கள் அப்போது இந்த குருவும் சுக்கரனும் இணைகின்ற பொழுது நாம் மேற்கு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சுட்டிக்காட்டக்கூடிய இந்த தொழில்கள் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையில் இருக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் இருந்தாலும் பிஸ்னஸில் தொழிலில் எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் விலகி நல்ல முறையில் ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உங்கள் தொழில் அமைப்பு மாறப்போகுது மேஷராசி அன்பர்களே வேலை மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது வேலையில் சந்தோஷமான காலமாக மாறப்போது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறும் என்னுடைய மேல் அதிகாரி என்ற பேச மாட்டேங்கிறார் சார் என் பாஸ் என்ட்ட பேசல நேற்று ஊரில் என்ட்ட பேசிக்கிட்டு இருந்தார் இப்போ பேச மாட்டேங்கிறார் அப்போ அந்த மாதிரியான இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அதோடு மட்டுமல்ல மேஷராசி என்பர்களே வேலையில் நிறைய மாற்றங்கள் இடமாற்றங்கள் நிகழப்போகுது அதே போல் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் வெளிநாட்டில் நல்ல வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் இழப்போம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய ஓப்பன் ஆகப்போகுது அப்போ நிறைய எனக்கு ஒரு ப்ரமோஷன் வேணும் சார் நான் இன்னும் வந்து அன் ஆத்தரைஸ்டாக இருக்கேன் கம்பெனியில் எனக்கு வந்து ஆத்தரைஸ் கிடைக்குமா ஏன்னா வந்து பர்மனென்ட் பண்ணுவாங்களா அல்லது எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா எனக்கு ஒரு முன்னேற்றம் இருக்குமா இந்த மாதிரியெல்லாம் கேட்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே உங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் நிகழப்போகுது ஒரு வளர்ச்சிக்கான காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது மேஷ ராசி அன்பர்களே வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என வந்து வேலையில் ஆ ரெகனைஸ் பண்ணலை ஆத்தரைஸ் பண்ணலை ஸோ வேலைக்கு போகிறதுக்கே எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது கஷ்டமாக இருக்குது அல்லது ஒரு டிப்ரெஷனாக இருக்குது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது இப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மதிப்பு மரியாதை கூடும் அது கொஞ்சம் குறைவாக இருக்குமே ஆனால் அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் இல்லை ஒரு நாற்பத்தஞ்சி வயசாது ஐம்பத்தி ரெண்டு வயசாகுது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்குமா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அதே போல குறிப்பாக ஒரு சில மேஷராசி அன்பர்கள் அரசியல் துறையை சார்ந்தவர்கள் அரசியல் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும் அரசியல் தலைவர்களும் இருக்கலாம் அதே சமயத்தில் உயர்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் நல்ல ஒரு கௌரவமான குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க ஒரு சிலருக்கு அந்த சட்ட சிக்கல்கள் சட்டத்தினால் வரக்கூடிய சிறை தண்டனைகள் மற்றும் அதற்கு சமமான மன பயம் மனக்குழப்பம் இது எப்போ நடக்குமோ இது கேஸ் வந்துருமா இல்லை வேறு ஏதாவது அரஸ்ட் வந்துருமா ஜாமீன் கொடுப்பாங்களா இந்த மாதிரியான ஒரு சில மன குழப்பங்கள் இருக்கும் ஏன்னா சனியுடைய பார்வை அங்கே படுது அப்போ அந்த மாதிரியான இடங்களில் மேஷராசி என்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்போ இந்த கர்ம வினையை ஒரு ஜெயில் யோகமோ அல்லது ஒரு சிறை தண்டனை யோகமோ இருக்குமே ஆனால் அல்லது ஆல்ரெடி எங்கள் சிறையில் தான் இருக்குங்க அதை கொஞ்சம் விடுவிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் விமோச்சன காலம் அப்போ விமோச்சன காலம் வரணுன்னா என்ன செய்யணும் அந்த விமோச்சனத்துக்கான வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் அதுக்குரிய பரிகாரங்கள் சமமான பரிகாரங்கள் அதெல்லாம் செய்வீர்களே ஆனால் அந்த பரிகாரங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் அந்த பரிகாரங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் அப்போது நீங்கள் அந்த காலம் அறிந்து தான் ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும் இப்போ இதுக்கு முன்னாடி நான் நிறைய பரிகாரம் பண்ணேன் அந்த கோவிலுக்கு போனேன் இந்த கோயிலுக்கு போனேன் இத்தனை கோடி செலவு பண்ணால் கிடையாது அப்போ அதுக்கான கால நேரங்கள் கை கூடி வருகிறது அப்போ இந்த சமயம் பார்த்து அந்த கிரகம் திரும்பும்போது நம்ம அவர் போய் பகிர்ந்துறேன்னா நம்மளை அவர் பார்த்துருவார் அப்போ அந்த மாதிரி தீராத பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் குடும்ப பிரச்சனைகள் சட்ட சிக்கல்கள் இருக்குமே ஆனால் நீங்கள் அரசியலில் இருந்தாலும் அல்லது தேசியத்தில் இருந்தாலும் அல்லது பொது வாழ்வில் ஒவ்வொரு கௌரவமான போஸ்டிங்கில் இருந்தாலும் வம்பு வழக்குகள் அந்த மாதிரிலாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரிவர பிராய்ச்சித்தம் செய்வீர்களே ஆனால் விடுவிப்பதற்கு நிறைய விமோச்சன காலம் பிறக்கின்றது மேஷராசி அன்பர்களே அதே போல் குடும்பம் குடும்பத்தை பொறுத்தவரையில் மேஷராசி என்பர்களே சிறப்பான காலம் குடும்பம் அற்புதமாக இருக்கும் கவலையப்படாதீங்க கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் இன்னும் நிறைய தனி குடுத்தனம் வருவதற்கான வாய்ப்புகள் பெருகும் இடமாற்றம் இருக்கும் திருமணமாகி இருக்கும் கூட்டு குடும்பமாக இருப்பீங்க வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது உங்களை ஏதாவது ஒரு வெளியூரில் வெளி மாநிலத்தில் உங்களுக்கு ஜாப் கிடச்சி அந்த ஜாபை பேஸாக பண்ணி பேஸ் பண்ணி கொஞ்சம் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ பிரைவசி நிறைய பிரைவசி கிடைக்கும் அந்த கணவன் மனைவியுடைய அன்னோன்ய பாவம் ஒற்றுமை மேலோங்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மேஷ ராசி அன்பர்களே அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மெயினாக அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தான் முயற்சி எடுக்கிறோம் சாமி ஆனால் தோற்று போய்டோம் நிறைய முயற்சி பண்ணுறோம் ஆனால் நாங்கள் தோற்று போயிடுறோம் அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கூட கடன் சுமைகள்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷராசி என்பர்களே அதே போல் ஏமாற்றங்கள் சொத்து ஏமாறுறது பணம் ஏமாறுறது தொழில் ஏமாந்துட்டு நிற்கிறது பைசாவெலாம் ஏமாந்துட்டு நிற்கிறது அந்த மாதிரி ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் இழந்த சொத்துக்கள் எல்லாம் போல மீண்டும் சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது மீண்டும் பெறுவதற்கோ வாய்ப்புகள் உண்டு வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதே போல் மெயினாக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மன பயம் இருக்குமே ஆனால் மனசில் அந்த பயம் இருக்குமே ஆனால் அந்த பயங்கள் எல்லாம் விலகும் மன பயம் விலகும் மன குழப்பம் விலகும் இன்னும் சொல்ல போனால் மேஷ ராசி அன்பர்களே மன மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும் ரொம்ப நாள் அந்த மனசில் பயம் இருந்துக்கிட்டு எதுக்கு தான் பயப்படுறதுன்னே சாமி மனசு பயப்படுது பயம் விலகும் ஆரோக்கியம் கைகூடும் கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் விளக்கும் கர்ம வினைகள் இருக்குமேயானால் அந்த காலதோஷங்கள் கர்ம வினையால் வரக்கூடிய பாவதோஷங்கள் இவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மேஷ ராசி அன்பர்களே அதே போல் திருமண யோகங்கள் கைகூடும் குழந்தை பாக்கியங்கள் அதிகரிக்கும் கணவன் மனைவியிலேயே அந்த குழந்தை பாக்கியம் நான் எப்பொழுதுமே குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையிலே ஆண் பெண் இருவருடைய ஜாதகமும் கொண்டு வரணும் அப்போ தான் அதுக்கு சரியான தீர்வு காண முடியும்னு நான் சொல்வது உண்டு ஸோ அதே போல் அந்த மீன மந்திர மாந்திரிக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது மறைமுகமான பிரச்சனைகள் அல்லது குற்றங்கள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் செய்வினை கோளாறுகள் போட்டிகள் பொறாமைகள் இவற்றால் வரக்கூடிய துன்பங்கள் தான் எண்பது பர்சன்ட்டு மேஷராசிக்கு திருஷ்டியால் வரக்கூடிய பிரச்சனை தான் மேஷராசிக்கு எண்பது சதவிகிதம் அப்போ அந்த மாதிரி எல்லாம் எப்படி விளக்குவது இது எல்லாமே உங்களுடைய பர்து சாட்டில் தான் இருக்கும் அப்போ மேஷராசி என்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவரையில் குரு இரண்டாம் பாவத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தில் அமர்ந்து குடும்பம் வாக்கு என்ற மிகப்பெரிய ஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு எனக்கு தெரிஞ்சு தொண்ணூறு சதவிகிதம் மேஷராசி என்பர்கள் நல்ல உயர்வான பலன்களை அற்புதமான பலன்களை எல்லாம் பெறப்போகிறார்கள் நிறைய நல்லது நடக்கப் போகுது ஸோ உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் குறைகள் இருக்குது எனக்கு ரொம்ப நாளாக கஷ்டமாக இருக்குது சாமி அப்படின்னாக்கா உங்கள் கஷ்டம் விலக வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கும் நல்லது நடக்கும் அதே போல் அந்த அரசியல் தலைவர்களுக்கும் நல்லது நடக்கப் போகுது பட் அவங்க பிறப்பு ஜாதகம் அதுக்குரிய வழிபாடு பரிகாரங்கள் பராசியத்தங்கள் அறிந்து ஆனால் குருவை வழிபாடு செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி